Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கோபி பெப்பர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நான் வந்து தண்ணியில் சால்ட், மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் சூடு பண்ணி அதில் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க கோபியை போட்டு கொஞ்ச நேரம் சோக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது எதுக்காகன்னா பூச்சி புழு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது வந்து மேலே நம்மளுக்கு வந்துடும். ஸோ அதனால் இந்த ப்ராசஸ். ஸோ இது மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறத ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டதுக்கப்புறமா ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டேன், இந்த பாருங்கள். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான பொருட்களை வந்து பார்த்துப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ஆயில் தேவை. அதுக்கப்புறமா பெப்பர் பவுடர், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கோபி. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுமே பாருங்கள், எண்ணெய் சூடாயிருச்சு. எண்ணெய் சூடானதுமே நம்ம வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்க, நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கணும். நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்குமே நம்ம ஆனியனை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், ஆனியன் இந்த மாதிரி வதங்கிட்டுருக்கு. வதங்குற டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மறுபடியும் கொஞ்ச நேரம் வதக்கிக்கோங்க. இப்போ இருக்க கலர் வந்து ஆனியன் நல்லா ப்ரௌனிஷாக வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆகணும். அது வரைக்குமே நம்ம நல்லா இதை வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா காலிஃப்ளவர், அந்த காலிஃப்ளவரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எடுத்திருக்கிறது வந்து ஒரு பாதி அளவுக்கு காலிஃப்ளவர் தான் எடுத்திருக்கேன். அதை எடுத்து மீடியம் சைஸில் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வதக்கி முடித்ததும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு. பாருங்கள், தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா மறுபடியும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இதில் நம்ம எந்த ஒரு தண்ணியும் எதுவுமே வந்து நம்ம சேர்க்க போகிறதில்ல. நம்ம போட்டிருக்க ஆயிலே ஃப்ரை ஆகிடும் இது நல்லாவே. அதுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி பிளேட் வச்சு மூடிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வேக விட்டுறலாம். ஆஃப்டர் ஃபைவ் மினிட்ஸ் இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போவே நம்மளுக்கு வந்து ஒரு பாதி அளவு வந்து இது வெந்துட்டுருக்கும். இப்போ நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், காலிஃப்ளவரோட கலருமே கூட கொஞ்சமாக நம்மளுக்கு லைட் ப்ரௌனிஷாக வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ அடி பிடிக்காது மோஸ்ட்லி. பாருங்கள், இப்போ வந்து தட்டி வச்சுருக்க பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு இருக்கும், அதை நான் தட்டி வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்து இந்த காலிஃப்ளவரோட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு காட்டியிருக்க இந்த பவுடர் எல்லாத்தையுமே வந்து ஒரே தடவை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். போட்டு மறுபடியும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பவுடர் எல்லாமே அந்த காலிஃப்ளவரோட நம்மளுக்கு கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி தூவிட்டு இன்னொரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளோட காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரையும் ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு.